Chavakachcheri ஆதார வைத்தியசாலையின் முன்னாள் வைத்திய அத்தியட்சகர் ராமநாதன் அர்ச்சுனா இன்று பெரும் உயிர் ஆபத்திலிருந்து தப்பியதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது தொடர்பில் அவரே தனது முகநூலில் பதிவு ஒன்றை பகிர்ந்துள்ளார். உயிர் இருந்தால் தமிழுக்கு, இறந்தால் மண்ணுக்கு. ஓரிரு மணத்தியாலங்களால் தப்பித்துக் கொண்டேன், நலமாக இருக்கின்றேன். இப்படிக்கு உங்கள் அன்பு தம்பி அர்ச்சுனா என்று அவர் பதிவிட்டுள்ளார். இந்த விடயம் பலரையும் குழப்ப நிலைக்கு இட்டுச் சென்றுள்ளது. வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாக்கு இன்று என்ன நடந்தது என்ற கேள்வியே பலரையும் ஆட்கொண்டுள்ளது. எனினும் தனக்கு என்ன நடந்தது என்று கூறுவதற்கு வைத்தியர் அர்ச்சுனா தொடர்ந்து மௌனமாகவே இருப்பதை காண முடிகின்றது. இதேவேளை தனக்கு யாரோ உயிர் அச்சுறுத்தல் விடுத்ததாக கூறிய அர்ச்சுனா அவர்களை நேரில் சந்திக்க விரும்புவதாகவும் நேற்றைய தினம் பதிவிட்டிருந்தார். குறிப்பாக விடுதலை புலிகளின் முன்னாள் கிழக்கு மாகாண கட்டளை தளபதியாக இருந்து பிரிந்து சென்ற கருணா அம்மான் எனப்படும் விநாயகமூர்த்தி முரளிதரன் மற்றும் பிள்ளையான் என அழைக்கப்படும் சிவனேசதுரை சந்திரகாந்தன் ஆகியோரை சந்திக்கப் போவதாகவும் குறிப்பிட்டிருந்தார். அதனையடுத்து அடர்ந்த பயங்கரமான காட்டு வழியாக தான் காரில் பயணித்துக் கொண்டிருப்பதனை முகநூலில் பகிர்ந்திருந்தார். மோசமாக பாதிக்கப்பட்டிருந்த அந்த காட்டுப்பாதை பார்ப்பதற்கு பயங்கரமாக இருந்ததாக பலரும் கூறி வருகின்றனர். இந்த நிலையில் சில மணித்தியாலங்களால் தப்பித்து நலமாக இருப்பதாக அவர் கூறியிருப்பது பலத்த சந்தேகங்களை தோற்றுவித்துள்ளது. அப்படியாயின் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா கூறுவது போல் அவரை இன்று யாராவது கொலை செய்ய முற்பட்டார்களா அல்லது செல்லும் வழியில் காட்டு விலங்குகளின் பிடியில் சிக்கி மீண்டாரா என்பது அவரது ஆதரவாளர்கள் பலரையும் குழப்பத்தில் ஆழ்த்தியுள்ளது. எவ்வாறாயினும் வைத்தியர் அர்ச்சுனா மீதான நீதிமன்ற நடவடிக்கைகள் முடிவடையும் வரை அவர் மிக பொறுமையுடன் செயற்பட வேண்டும் என்றும், ஒரு பிரச்சினை முடியும் முன் புதிய புதிய பிரச்சினைகளை அவர் நாடிச் செல்வது ஆரோக்கியமான ஒன்றல்ல எனவும் பலரும் கூறி வருகின்றமை குறிப்பிடத்தக்கதாகும். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.